மது அரியணையை பின்னகத்தில் நிலைய நிறுத்தியுள்ளார் ஆண்டவர் தமது அரியணையை பின்னகத்தில் நிலை நிறுத்தியுள்ளார் இன்புயிரே ஆண்டவரை போற்றிடு என் உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு என் உயிரே ஆண்டவரை போற்றிடு அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது நிலையே நிறுத்தியுள்ளார் ஆண்டவர் தமது மேற்கின் நின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார் ஆண்டவர் தமது அரியணையை விண்ணகத்தில் நிலைநிறுத்தியுள்ளார் அவரது அரசு அனைத்தின் மீதும் பரவியுள்ளது அவர் தம் சொற்கேட்டு நடக்கும் வலிமை மிக்கோரே ஆண்டவரின் தூதர்களே அவரை போற்றுங்கள் விண்ணகத்தில் ஆண்டவர் தமது நிலைநிறுத்தியுள்ளார் திருப்பாடல்கள் பாடலினுடைய தொகுப்பாக அது இருக்கிறது குறிப்பாக இந்த திருப்பாடல்கள் இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திற்கு பின் அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்ற பின் எழுதப்பட்ட ஒரு பாடல்களாக இது இருக்கிறது இந்த திருப்பாடல் முழுவதுமே ஒரு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடவுளுடைய அளவிட முடியாத அந்த பேர் இரக்கம் கடவுளுடைய இலையில்லாத மன்னிப்பு இவைதான் இந்த திருப்பாடல் முழுவதும் எடுத்து எம்பப்படுகிறது ஆண்டவர் திருப்பாடல் ஆசிரியருடைய பாவங்களை மன்னிக்கிறார் அந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே உடல் நோய்களிலிருந்து குணம் பெறுகிறார் ஏன் நமக்கு தெரியும் யூதர்களுடைய நம்பிக்கை ஒருவன் நோய்வாய்ப்பட்டால் அதற்கு அவனுடைய பாவம் காரணம் என்பது அவர்களுடைய நம்பிக்கை எனவே திருப்பாடல் ஆசிரியருடைய பாவங்களை ஆண்டவர் மன்னிக்கிறார் மன்னித்த உடனே அவர் நோய் நொடியிலிருந்து விடுதலை பெறுகிறார் அதனால் மகிழ்ச்சி அடைகிறார் மகிழ்ச்சி அடைந்த உடனே அதோடு அவர் நின்று விடவில்லை அடுத்தது என்ன செய்கிறார் மகிழ்ச்சி அடைந்த திருப்பாடல் ஆசிரியர் இதோ தனக்கும் இந்த இஸ்ரேல் மக்களுக்கு மீட்பு வரலாற்றில் இறைவன் செய்த நன்மைகளுக்கும் நன்றி சொல்லும் சொல்லும்பிட்டு இறைவன் தனக்கும் தன்னுடைய மக்களுக்கும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து கடவுளுடைய குணநலன்களை எல்லாம் எண்ணி பார்த்து இதோ தன்னோடு சேர்ந்து பிற மக்களும் இந்த படைப்பு முழுவதுமே கடவுளை போற்றி புகழும்படிக்காய் அவருடைய குணநலன்களை எடுத்து எம்பி நன்றி சொல்லி புகழ் பாட அழைப்பு விடுப்பதாய் இந்த திருப்பாடல் இருக்கிறது இந்த திருப்பாடலை படிக்கிற போது மூன்று நிலைகளிலே இந்த நன்றியானது புகழ் பாடலானது எடுத்து எம்பப்படுகிறது இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்தை படிக்கிற போது ஒரு தனிநபர் அதாவது ஆசிரியர் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறார் திருப்பாடல் ஆசிரியர் இறை வசனங்கள் ஆறு பத்து பன்னிரெண்டு பதினான்கை படிக்கிற போது ஒரு குழுவாக ஒரு குடும்பமாக இறைவன் செய்த நன்மைகளை எண்ணி பார்த்து நன்றி சொல்லுகிறார்கள் இறை வசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டை இந்த அகில உலக படைப்புகள் ஒவ்வொன்றுமே வானதூதர்கள் எல்லோரும் சேர்ந்து கடவுளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது அதே போல இந்த திருப்பாடலை படிக்கிற போது திருப்பாடல் நூற்றி மூன்றை ஆண்டு வாசிக்கிற ஐந்து காரணங்களுக்காக இறைவனுக்கு திருப்பாடல் ஆசிரியர் நன்றி சொல்லுகிறார் ஒன்று பாவங்களை மன்னித்ததற்காய் இரண்டாவது நோய்களை குணப்படுத்தியதற்காய் மூன்றாவது உயிரை படுகொழி நின்று மீட்டதற்காய் நான்காவது நிறைவான ஆசிர்வாதத்தை வழங்கியதற்காய் இறுதியாக எக்காலமும் ஆண்டவருடைய நலன்களை இறைவன் காண அருள் புரிந்தமைக்காய் என்று சொல்லி இந்த ஐந்து காரணங்களுக்காய் திருப்பாடல் ஆசிரியர் திருப்பாடல் நூற்றி மூன்றிலே இதோ தன்னோடு சேர்ந்த மக்களையும் பிற படைப்புகளையும் வானதூதர்களையும் நன்றி சொல்ல அழைப்பதாய் இருக்கிறது இந்த திருப்பாடலை நூற்றி மூன்றை நான்காக பிரிக்கிறார்கள் ஒன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்தை படிக்கிற ஆண்டவருடைய அந்த தாராள உள்ளத்தையும் ஆண்டவருடைய அந்த அளவிட முடியாத இரக்கத்தையும் மன்னிப்பையும் அவருடைய கருணையையும் புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பகுதியாக அந்த இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து இருக்கிறது இரண்டாவதாக இறைவசனங்கள் ஆறு முதல் பதிமூன்று ஆண்டவருடைய நீதியையும் அவருடைய தகைமையையும் குறிப்பாய் தன்னுடைய அடியான் மோசேவுக்கு அவர் செய்ததையும் அவர் வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு இறைவன் செய்த அந்த மீட்பை செயல்களையும் மீட்பு வரலாற்றில் இறைவன் உடன் வந்ததையும் எண்ணி பார்த்து நன்றி சொல்லக்கூடியதாய் இருக்கிறது இன்னுமாக இந்த இறைவசனங்களிலே யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சுகிறார்களோ யாரெல்லாம் கடவுளிடத்திலே நம்பிக்கையோடு அவரிடத்தில் உண்மையா இருக்கிறார்களோ அவர்களுக்கு கடவுளே மீட்பராய் இருக்கிறார் என்கிற ஆழமான ஒரு நம்பிக்கையும் கொடுக்கப்படுகிறது இறைவசனங்கள் பதினான்கு முதல் பதினெட்டு மனிதன் ஒரு புல்லுக்கு சமமானவன் நம்முடைய நிலையாமை எடுத்து எம்பப்படுகிறது நாம் பெளவீனர்கள் தவறக்கூடியவர்கள் பாவிகள் இதோ காலையில் மலர்ந்து மாலையில் மடிந்து போகிற ஒரு மலருக்கும் பூவுக்கும் சமமானவர்கள் ஆனால் இப்படிப்பட்ட பெலவீனம் கொண்ட நம்மை இறைவன் மன்னிக்கிறார் நம்மை தேடி வருகிறார் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறார் அவருடைய நீதியினால் நம்மை ஏற்றுக்கொள்கிறார் அந்த நீதி என்பது இரக்கத்தினால் உந்தப்பட்ட ஒரு நீதி என்பதும் அந்த இறைவசனங்களிலே வெளிப்படுத்தப்படுகிறது இறுதியாக இறைவசனங்கள் பத்தொன்பது முதல் இருபத்தி இரண்டிலே இப்பகுதி முழுவதும் ஆண்டவரே தன்னுடைய ஒரே சொந்தம் என அழைத்து நம்பி வாழுகிற ஒவ்வொருவரையும் அதாவது மனிதர்கள் படைப்புகள் வானதூர்கள் ஒவ்வொருவரையும் நன்றி சொல்ல இந்த திருப்பாடல் அழைக்கிறது ஆக திருப்பாடல் நூற்றி மூன்று இதோ கடவுளோடு இருக்கிற அந்த ஆழமான ஒரு நம்பிக்கை உறவு அதன் மூலம் பெற்றுக்கொண்ட நன்மைகள் இதையெல்லாம் எண்ணி பார்த்து சிறப்பாக கடவுளுடைய அந்த அளவிட முடியாத மன்னிக்கக்கூடிய குணம் அந்த இரக்கம் அந்த பேரன்பு அதை எண்ணி பார்க்கக்கூடியதாய் திருப்பாடல் நூற்றி மூன்று இருக்கிறது மனிதன் என்கிறவன் தவறக்கூடியவன் பலவீனமானவன் இதோ ம மடிந்து போவதக்கூடியவன் ஆனால் கடவுளுடைய நீதி என்பது இரக்கம் அன்பு மன்னிப்பு இதோ இவற்றினால் முடிசூட்டப்பட்டிருக்கிறது கட்டியமைக்கப்பட்டிருக்கிறது அந்த இரக்கம் அந்த மன்னிப்பு நம்மை மீண்டும் கடவுளுடைய மகனாய் மாற்றும் என்கிற ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடியதாகவும் திருப்பாடல் நூற்றி மூன்று இருக்கிறது எனவே நம்பிக்கையோடு நாம் இறைவனை ஒவ்வொரு நாளும் அணுகி செல்வோம் நம்முடைய பலவீனங்களுக்கு மத்தியிலும் ஏன் என்று சொன்னால் இறைவன் நம்மை மன்னிக்கக்கூடியவராக இரக்கம் காட்டக்கூடியவராக அன்பு செய்யக்கூடியவராக இருக்கிறார் ஜபிப்போமா தாயும் தந்தையுமான இறைவா முதல் பெற்றோர்களுடைய பாவத்தினால் இதோ இந்த மனிதகுலம் முழுவதும் கடவுளுடைய உன்னதமான மகிமையையும் இழந்த இழந்தபோதும் கூட எங்களை நீ தனியே விட்டுவிடாமல் ஒவ்வொரு முறையும் தேடி வந்து இறுதியாக நிறைவாக உம்முடைய ஒரே மகன் வழியாக எங்களை தேடி வந்து உம்முடைய இல்லையில்லா இரக்கத்தையும் அன்பையும் மன்னிப்பையும் பொழிந்தீரே நன்றி சொல்லுகிறோம் வருகிற நாட்களிலே உம்முடைய ஆழமான அன்பை உணரவும் உம்முடைய இரக்கத்திலே நம்பிக்கை கொண்டு உம்முடைய மன்னிப்பை தேடி வாழ எங்களுக்கு அருள் புரியும் எங்கள் ஆண்டவராக அமை மன்றாடுகிறோம் ஆமேன்